கங்காவுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து பார்த்துருக்கீங்கன்னா தன்னுடைய தங்கை தன்னை விட வந்து ரொம்ப திறமையானவங்களாக இருக்காங்க, இந்த குடும்பத்துக்காக வந்து நிறைய விஷயங்களை செய்கிறாங்க அப்படிங்கிறத சில சமயத்தை ஏற்றுக்க முடியாதுங்கிறனால தான் பல சமயங்களில் ஒரு சின்ன ஒரு குட்டி சிப்ளிங் ரைவல்ரிங்வாங்கள, ஒரே வீட்டில் பிறந்து நம்மளோட வித்தியாசமாக இருக்காங்கிறதுனால வந்து ஒரு குட்டி பொறாம மட்டும் இருக்கும். ஆனால் வந்து பாசமாக இருப்பாங்க. யமுனாலாம் வந்து தண்டத்துக்கு தண்டம், இப்படி ஒரு பிள்ளையெல்லாம் கூட வச்சுக்கிறது வந்து நல்லதே இல்லை அப்படிங்கிற போது ஒரு விஷக்கிருமின்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் நர்மதாவோட இந்த கேரக்டர்ஸில் நம்ம இது வரைக்கும் நல்ல குணங்கள் மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ சகோதரிகளின் கதை அப்படின்னு மகாநதி ஆரம்பிச்சதில் அந்த பக்கத்தில் வந்து ஒரு 4 பேரை பற்றியும் தனித்தனியாக வாழ்க்கையெல்லாம் ஒரு பக்கம் ஓடுது. அடுத்து குமரன் வந்து அந்த கதாநாயகன் காம்படிஷனில் வந்து செலக்ட் ஆக போகிறாரு. ஆனால் ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சி தான் செலக்ட் ஆனாருங்கிறது தெரிஞ்சால் கங்கா ஷாக் ஆக போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் கூத்துகள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே ஷாக்காக இருக்கிற விஷயம் என்னென்னா, இன்னமும் 2 பேரும் பேசிக்காமல் இருக்காங்களாம், விஜயும் காவேரியும். இப்போவும் வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு விரிசல் கேப் இருந்துகிட்டே இருக்குது. அந்த வெண்ணிலா வந்ததுக்கு பிறகு ஃபோனை வந்து டெலிட் பண்ணி கான்டாக்டில் வந்து அந்த கால் ஹிஸ்ட்ரியில் டெலிட் பண்ணி விட்டுறாங்க. நேராக வீட்டுக்கு வந்தால் இவங்க இருக்க மாட்டாங்க, வெயிட்டிங் கால் பார்த்து திருப்பி கூப்பிட மாட்டாங்கன்னு ஏதோ பைத்தியக்காரத்தனம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு இடையில இப்போ வந்து விஜய் காவேரியை தேடி போக, காவேரி அந்த சமயத்தை இங்கே வர, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குழப்பம் நடக்கும் போது நிவின் காவேரியை பார்த்து யமுனாவுடைய திட்டங்கள்லாம் தவிடுபடியாகிற மாதிரி உன் மேலே அவ்வளோ காதல் வச்சிருக்காரு விஜய், முழுக்க முழுக்க உன்னை பற்றி தான் பேசினார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி புரிய வச்சார் அப்படின்னா நிவினுடைய கேரக்டருக்குமே வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா காவேரியும் கொஞ்சம் ஒரு இதை தெரிஞ்சு திருப்பி 2 பேரும் வந்தாச்சு ஒன்றாயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இழுத்துக்கிட்டே போனால் சுத்தமாக சரியில்லைன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.